மண் பேசும் மக்கள் மொழி பேசும் என் அன்பு தமிழொலி நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம இப்ப எங்க இருக்கோம்னா மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே இருக்கக்கூடிய குருவித்துறை என்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இங்க வந்து என்ன ஸ்பெஷல்னா ஸ்ரீ ஆஹ், குரு பகவான் வந்து இங்க வந்து ஆஹ், தெற்கில் நோக்கி, அதாவது ஸ்ரீ வ- பெருமாளை நோக்கி தவம் புரிஞ்சதுனால இங்க வந்து அவருக்கு பேர் வந்து சித்திரவத வல்லவ பெருமாள் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கிடைச்சிருக்கு. அவருக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னா இந்த நாள்ல குரு பெயர்ச்சி நாள்ல நம்ம வந்து என்ன நினைச்சு வேணாலும் வந்து அது இங்க நடக்கும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து த மகனுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கிறதுக்காக குரு பகவானே பெருமாளை நோக்கி தவம் புரிஞ்சு அந்த தவத்தால வந்து த மகனை வந்து தோஷத்துல இருந்து நீக்கினதுனால இங்க வந்து ஆஹ் இது வந்து மகன்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையுமே வந்து இங்க நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து பேசப்படுகிறது. இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னா சோழவந்தான்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், அதாவது குளித்தலையில இருக்கக்கூடிய அந்த மெயின் அந்த ஒரு பகுதியில வந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். இதை பத்தின சிறப்புகளை வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம்.
கொஞ்சம் வாங்க, அப்படியே வாங்க. கண்ணா கண்ணா கோசுறோம் பாரு, கொஞ்சம் பாரு விடுங்க அப்படியே. உங்க பாப்பா நீங்க பாப்பா சொல்லுங்க. ஒரு ஐநூறு நீங்க யாரும் நீங்க வேலை பார்த்துக்கலாம். நீ இதுக்கு கோல் போடு கண்ணா, கோல் பண்ண
பார்க்க கோடி நன்மை தரும் என்பது வந்து பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்ம ஜாதகத்துல நம்ம என்ன நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நம்ம பரிகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நம்ம ஜோதித்த ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நமக்கு வந்து முக்கியமான ஒரு ஒரு பகவான் அப்படின்னா குரு பகவான் தான்.
வெளியே உள்ள
குரு பகவான் வந்து யாருக்கு அதிபதின்னு பார்த்தா தே அதாவது நம்ம தேவர்கள், அதாவது சொல்றோம் இல்லையா, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கு அதிபதின்னு சொல்றாங்க.
பாருங்க, ஐயா பாருங்க,
இப்ப வந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் வழக்கம் போல வந்து சண்டை நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா.
கொஞ்சம் பாருங்க சார்,
அப்ப வந்து அசுரர்களுக்கு அதிபதியான வந்து சுக்கிரர். அப்ப வந்து ரிஷப ராசிக்கு வந்து இன்னைக்கு வந்து குரு வந்து மாறுறாரு. அப்ப ரிஷப ராசிக்கு வந்து அதிபதிங்கிறவர் வந்து சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிராச்சாரியர் வந்து அசுரர்களுக்கு அதிபதி. அப்ப அசுரர்களுக்கும் வந்து தேவர்களுக்கும் வந்து நடக்கிற சண்டையில என்ன பண்ணுவாங்கன்னா, தேவர்களுக்கு வந்து தேவர்களோட அசுரர்களுக்கு வந்து பலம் அதிகமா இருக்கும்.
கொஞ்சம் பாரு விடுங்க.
அப்ப வந்து தேவர்களை வந்து என்ன பண்ணிடுவாங்க, அசுரர்கள் வந்து கொண்டுகிட்டே இருப்பாங்க. ஆஹா, நம்ம ஆளுங்களெல்லாம் கொண்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்களை வந்து எப்படிடா நம்ம வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, ஆஹ் தேவர்களோட, அதாவது தேவர்களுக்கு குருங்க எங்கன்ற குரு பகவான்கிட்ட போய் கேட்பாரு.
எழுந்து வாங்க.
அப்ப குரு பகவான் என்ன பண்ணுவாரு, நான் மகன் ஹம்சன் அப்படிங்கிறவரை வந்து என்ன பண்ணுவாருன்னா அனுப்பி வைப்பாரு. யாருக்கிட்டனா சுக்கராச்சாரியார்ட்ட வந்து நீ போய் ஆஹ் பாடம் கத்துக்க. எதுக்காக அப்படின்னா அந்த
அண்ணா அண்ணா பிரேம
பேசலாமா சார்?
பிரேம பிரேம
நம்ம வந்து எதுக்காக அந்த மரணத்தை வந்து மரணத்தையே குத்த சஞ்சினி அப்படிங்கிற ஒரு மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க. அது எதுக்காக யூஸ் பண்றோம், நம்ம இறந்தா கூட நம்ம மரணத்தையே வந்து மீட்டெடுக்கக்கூடிய மந்திரம் தான் அந்த மருத சஞ்சினி. அந்த மந்திரத்தை வந்து அந்த மந்திரத்துக்கும் குருவா இருக்கக்கூடியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தா சுக்கராச்சாரியார். அந்த சுக்கராச்சாரியார்ட்ட தன் மகனை அனுப்பணும், அவர்கிட்ட போய் நம்ம போய் மகன் வந்து இந்த மந்திரத்தை வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனையே வந்து அவருக்கு அனுப்புவார். அப்ப அப்படி அனுப்பும் போது தன் மகன்கிட்ட வந்து ஒரு சத்தியம் வாங்கிக்குவாரு. என்ன சத்தியம்? நீ வந்து பிரம்மச்சரிய விரதத்தை வந்து கடைபிடிக்கணும், அப்படி கடைபிடிச்சிட்டு நீ என்கிட்ட கடைசியா வரணும் அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவார். சரின்னு சுக்கராச்சாரியாருக்கு ஒரு மகள் இருக்கும். அந்த மகள் பேர் வந்து தெய்வ யானையா?
ஒரு பத்து நிமிஷத்துக்கு நேரம் வந்து உள்ள போவாங்க.
அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடைப்பட்ட போர்ல வந்து யாரு வந்து அதிகமா கொல்லப்பட்டார்கள்னா தேவர்கள் வந்து அதிகமா கொல்லப்பட்டனர். அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா குரு பகவான் தன் மகனை மகனை வந்து யாருகிட்ட அனுப்புவார்னா சுக்கராச்சாரியார் கிட்ட போய் நீ அந்த ஆஹ் மந்திரத்தை வந்து கத்துக்கிட்டு வா, மருத ஒரு மந்திரம் இருக்கும், அந்த மந்திரத்தை வந்து நீ கத்துக்கிட்டு வந்தீங்கன்னா மருத சஞ்சினின்னு அந்த ஒரு மந்திரத்தை கத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவார். அந்த அந்த மந்திரத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுவாருன்னா போர்ல வந்து இறக்குற தெய்வர்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா குரு பகவானோட மகன், அதாவது அவரோட மகன் வந்து மீட்டெடுப்பாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்களுக்கு தலைவனான சுக்கராச்சாரியார் வந்து என்ன பண்ணுவாருன்னா சரி போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் அறிஞ்சும் தெரியாது அதுதான் சரின்ட்டு இவங்க அசுரர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா குரு பகவானோட மகனை வந்து நம்ம இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை வந்து கொன்னு எரியுண்டு அந்த சாம்பலை வந்து என்ன பண்ணுவாருன்னா சுக்கராச்சாரியார் சாப்பிடுற அந்த மதுபானத்துல அந்த பானத்துல பானத்துல வந்து கலந்துருவாரு. மதுபானத்துல சொல்லிட்டேன், அந்த சுக்கராச்சாரியார் சாப்பிடக்கூடிய பானத்துல வந்து கலந்துருவாரு. அப்படி வந்து அந்த தேவயானி அப்படிங்கிற மகள் யாரோட மகள்னா அந்த சுக்கராச்சாரியோட மகள். அவ வந்து என்ன பண்ணுவான்னா
எனக்கு ஸ்தலத்தோட பெருமையை சொல்லிட்டீங்களா?
இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர்
இல்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம் சார்,
இந்த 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 பாயிண்ட்ல வச்சு இதத்தோட பெருமை தான் சொல்லணும்.
வருங்கால முதலமைச்சர் மீண்டும் வருவதற்காக எல்லாம் வல்ல குரு
குருவோட இது சொல்லிட்டீங்களா?
சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
பகவான் குருவித்துறையில் குருவித்துறையில் உள்ள குரு பகவானை வேண்டி அவரையும் எங்கள் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர்
கட் பண்ணி கட் பண்ணி சொல்லி.
கொஞ்சம் கொஞ்சம் போங்க போங்க போங்க.
சட்டமன்ற சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் மாநில அண்ணா செயலாளர் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு எங்கள் அண்ணன் அரசியல் ஆசான் ஆர் பி உதயகுமார் அவர்கள் மீண்டும் அரை அமைச்சர் பதவி ஏற எல்லாம் வல்ல குரு பகவானை வேண்டி இன்றைக்கு தரிசனத்திற்காக உசிலம்பட்டி நகர தகவல் தொழில்நுட்ப செயலாளர் ஜெயபிரபாகிய நான் பகவானை வேண்டி அருளை கேட்டு வணங்குகிறேன்.
குருவே சரணம் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அதுதான் முக்கியம்.
குருவே சரணம். சரணம். நம்ம இப்ப வந்து எங்க இருக்கோம்னா சாமியை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். பாத்தீங்க எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு புனித ஸ்தலத்துல, பழமையா வாய்ந்த ஸ்தலங்கள்ல வந்து இந்த குருவித்துறை ஸ்தலமும் வந்து ஒன்றா வந்து ஆஹ் ஆஹ் குரு பகவான் வந்து தவம் செய்யற ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க.
குரு பகவான் தவம் செய்கிறார்.
இல்ல கேக்குது சார், மைக் இருக்கு, கேக்குது.
மைக்கரு மைக்கரு.
சரி வாங்க, இப்ப வந்து நம்ம குரு குரு வந்து
அதாவது குரு பகவான் வந்து பெருமாள்கிட்ட வேண்டி தவம் செய்கிறார். தன்னுடைய மகனுக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டதுனால அவரோட நோய் குணமாகணும்னு பெருமாள்கிட்ட தவம் செய்கிறார். பெருமாள் வந்து அவருக்கு சித்திர ரதம் பொருந்திய தேரோட வந்து காட்சி கொடு. அவர் அவருக்கு சித்திர ரத பெருவ பெருமாள்ல பேர் வச்சிருக்குது. அது குரு பகவான் தவம் செய்ததுனால குருஸ்தலமாக இருக்குது. குருவே சரணம்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவானை வேண்டி வருங்கால வருங்காலத்தில் தமிழகத்தில் ஆட்சி புரிய மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் வேண்டி மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களின் வழிகாட்டுதலோடு இன்று எல்லாம் வல்ல குரு பகவானை சாமி தரிசனம் செய்து அவர்களுக்கு அருள்பளிக்க வேண்டும் என்று வழி தந்து சாமி தரிசனம் செய்து வழி தந்திருக்கிறோம். உசிலம்பட்டி நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜெயபிரவாகிய நான்.
நம்ம வாய்ஸ் ஆடியபிளா தானே சார் இருக்கு, பேசலாம்ல சார்? இந்த சன்னதியில வந்து ஆஹ் சுயம்பு வடிவமா வந்து காட்சி தராரு. யாருன்னா சக்கரத்தாழ்வாரும் சன்னதியில வந்து குரு பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுயம்பு வடிவமா வந்து பெருமாளை நோக்கி தவ நிலையில வந்து அமர்ந்திருக்கனால இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலா வந்து திகழ்கிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோயிலாக இது வந்து க- கருதப்படுகிறது. ஆங்கிலேய ஆட்சி காலத்திலே வந்து கட்டப்பட்ட கோவிலாக இது வந்து பேசப்படுகிறது. இது வந்து வைகை நதிக்கரையில அமைந்திருக்க பெறும் ஆஹ் குருவித்துறை அப்படிங்கிற பேர் வந்து எப்படி வந்துச்சுன்னா, குரு பகவானே துறையில் அமர்ந்து ஸ்ரீ பெருமாளை நோக்கி தவம் புரிந்ததால் இந்த ப- இந்த அப்படின்னு குருவே உட்கார்ந்து அமர்ந்தா குருவித்துறை குருவித்துறை அப்படின்னு சொல்லி பேர் பெற்றது.
ஏங்க ஏங்க அப்படி?
குருவே சரணம்.
ஏமா போங்கம்மா போங்கம்மா.
சுவாமி உங்க பேரு?
ஸ்ரீதர் இந்த கோயிலோட அர்ச்சகர்.
ஓகே சாமி. இந்த சரி சாமி, இந்த கோயிலுக்கு வந்து என்ன ஸ்பெஷலா வந்து கருதப்படுது?
இங்கே வந்து குரு பகவான் தவம் பண்ணி குரு பகவானுக்கு பெருமாள் காட்சி கொடுத்த இடம். குரு பகவான் வந்து இங்கே தவம் பண்ணால தான் இந்த ஊருக்கு குரு வீட்டிற்கும் துறை, குருவித்துறைன்னு பேர். குரு பகவான் இங்கே சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். எல்லா கோயில்லையும் எல்லா ஸ்தலங்கள்லையும் குரு பகவான் வந்து விதானத்துக்குள்ளே இருப்பார்.
ஆ
இங்கே அந்த விதானத்தை விட்டு வெளியில் இருக்கார்.
ஆ
அதனால் குருபகவானுக்கு உண்டான தனி கோயில். குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இங்கே வந்து செய்கிறது பூர்ணமான பலன் கொடுக்கும். இன்னைக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிற குரு பகவான் முன்ன பயிற்சி ஆகிற முன்னிட்டு இந்த இந்த ஸ்தலத்துக்கு இங்கே வந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள பூஜை பண்ணி பெருமாளை வேண்டினால் அவங்க நினைச்ச காரியம் எல்லாம் நிறைவேறும்.
ஓகே சாமி. இந்த குரு பெயர்ச்சிங்கிறனால என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்குது?
குருப்பெயர்ச்சினால கல்யாணம் தடப்பட்டவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
ஆ
ரொம்ப நீண்ட நாட்களாக வந்து வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அந்த வழக்குகள் முழுமையாகும். அதே மாதிரி கடன்கள் இருந்தால் கடன் நிவாரணமாகும். முறையில் இந்த இந்த குருப்பெயர்ச்சியின் மூலம் கல்யாணம் நடக்காதவங்களுக்கு உறுதியாக கல்யாணம் நடக்கும்.
ஆ மகன்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்குமா சாமி? இங்க மகன்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து இங்க நீங்குங்களா?
ஆமாம், இங்கே வந்து குருபகவான் இது பண்ணால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ஆ ஓகே. இந்த பெருமாளோட சிறப்புகள் என்ன?
பெருமாள் வந்து சித்திர ரத வல்லவ பெருமாள் இவருக்கு பேர்.
இந்த ஆ
இங்கே பெருமாள் குருபகவானுக்கு ஆயிரம் சித்திரங்கள் எழுதிய தேரில் வந்து காட்சி கொடுத்தனால தான் பெருமாள் இங்கே சித்திர ரத வல்லவர்னு பேர்.
ஆ ம் ஆ சூப்பர். இந்த இந்த நட்சத்திர நாள்ல வந்து வழிபடுறேன்னு சொல்றாங்களே, அது எந்தெந்த நட்ச நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம்?
ஆமாம், இங்கே வந்து சித்திர நட்சத்திரத்தில் வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை பண்ணால் அந்த சித்திர நட்சத்திரத்தினால் ஏற்பட்ட எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ஆ ஓகே சார். சித்ரா பௌர்ணமியில வந்து இங்க வழிபடலாங்களா?
ஆமாம், சித்ரா பௌர்ணமி தான் அவருடைய அவதார தினம்.
ஆ ஓகே சார்.
அதனால் அன்னைக்கு வந்து வழிபட்டால் சிறப்பாகும்.
இந்த கோயில் எத்தனை வருஷமா சாமி இங்க இருக்கு?
இந்த கோயில் வந்து பல நூறாயிரம் பல ஆயிரங்கள் வருஷங்கள் ஆச்சு.
அப்படிங்களா? ஓகே சாமி, நன்றிகள் சாமி.
ஆமாம்.
Tamil Oli channel.
வேகுது.
ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா டிக்கெட் வருது. எழுத்து விடுங்கப்பா, எழுத்து விடுங்க, கோயில் எழுத்து விடுங்க. கோயில் கூட்டம் நிறைய இருக்கு, கோயில் கூட்டம் நிறைய இருக்கு.
ஐயா, உங்க பேரு?
என் பேர் மலைச்சாமிப்பா.
எங்க இருந்து வரீங்க?
நான் கல்லூத்து பெருமாள் வட்டி.
ஓகேங்க. இங்க எதுக்காக என்ன பரிகாரம் வேண்டி வந்திருக்கீங்க?
குரு பகவானுக்கு குரு பயிற்சி ஆயிடுச்சு அஞ்சு இருபத்தொன்னுக்கு. அதனால சாமியை பார்த்துட்டு போகலாம்னு இருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா?
நம்ம ஊர் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்ல நம்ம பத்து வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, குரு பயிற்சினா என்னன்னு கொஞ்சம் தெரியுங்களா உங்களுக்கு?
குரு பயிற்சின்றது வந்து குரு பகவானும் ஒவ்வொரு பன்னெண்டு ராசி இருக்குல்ல, ஒவ்வொரு ராசி மாறுவார்.
ஆமா.
அங்கே உட்காந்துட்டு அதை வேற மற்ற ராசியை பார்க்குறப்ப வந்து அதனோட நற்பலன்கள் பலன்களை வந்து அனுபவிக்கிறது மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓகேங்க. ஓகே, எதுவும் பரிகாரம் அந்த மாதிரி செஞ்சீங்களா?
நம்மளுக்கு பரிகாரம் இல்லை நம்ம ராசிக்கு. அன்னைக்கு
ஓகே ஓகேங்க. என்ன ராசியில இருந்து என்ன ராசிக்கு போயிட்டு இருக்காரு?
விருச்ச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு போறாரு.
ஓகே ஓகேங்க, நன்றி. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க வேண்டுதல்களுக்காக மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த மஞ்சள் துணியால் ஆன வந்து ஆஹ் அந்த பட்டு துணிகளையும் மஞ்சள் சாஸ்திரங்களையும் வந்து சாமிக்கு வந்து மட்டும் இல்ல பரிகாரம் பண்றதுக்காக பச்சை பிளஸ் வந்து என்னென்ன சாத்துறாங்கன்னா அந்த வசம்பு மற்றும் வந்து சில அது என்ன அந்த சுக்கு இதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து சாத்தப்படுது.
கொஞ்சம் அந்த வண்டியில கொஞ்சம் அப்படியே இழுத்து விடுங்க, வண்டியில கொஞ்சம் இழுத்து விடுங்க, அப்படியே இழுத்து விடுங்க, வண்டியில இழுத்து விடுங்க. போட்டு
இதுல வந்து முக்கியமானது என்னன்னா தேங்காய் அர்ச்சனை இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த நடை வந்து எப்ப திறந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லா வந்து இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்.
இந்த வண்டியில இழுத்து விடுங்க, வண்டியில இழுத்து விடுங்க.
எந்த விதமான வருஷத்துல எல்லா நாட்களும் வந்து
விஐபி காத்து வாங்கிட்டு இருக்கு.
கிடைச்சிச்சுங்களா? ஓ மகிழ்ச்சி. ஆமா,
வாண்டி, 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 வா.
அதேப்பா.
குட்டியானே குட்டியா இருக்கா?
பொருள் அவங்க வரதான் அந்த இருக்காங்க. ஏன் பாப்பா
கையில இருக்க பர்ஸு, அதே மாதிரி உங்க பேக்கு, செல்போனு கூட்டு போமா பிள்ளைய.
உஷா, மதுரை.
எங்க இருந்து வரீங்க? மதுரையில இருந்து வரீங்களா? சரிம்மா, எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க மதுரையில?
இங்கேயே இந்த ஊர் தான் பிறந்து.
இந்த ஊர் சொந்த ஊர் தானுங்களா?
சரி.
சரி ஓகேம்மா. இப்ப குரு பெயர்ச்சி நடக்குதுல்ல, இதுல வந்து என்ன பரிகாரம் பண்ணா ஸ்பெஷலா வந்து சொல்றாங்க?
ரிஷபம், மிதுனம்.
ஆஹ் அந்த ராசிக்கு ஓகே பரிகாரம் பண்ணா எந்த மாதிரி பரிகாரம் பண்ணா என்ன நல்லது அப்படின்னு எதுவும் தெரியுங்களா?
ஐயர் சொல்றதாங்க கேட்கணும்.
அப்படிங்களா? சரி, நீங்க எதுவும் பரிகாரம் பண்ணி இதை பண்றதுக்கு வந்து இல்ல, சும்மா சாமி தரிசனம் மட்டும்தான். சரிம்மா, சரி, thanks.
நீங்க எங்கே போறீங்க?
Tamil Oli channel.
V I P pass ஒரு கூட விஐபி பாஸ் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. பூரா ஐநூறு ரூபாய் டிக்கெட் போகணும்னு சொல்லி யூ மட்டும் சங்கடப்படுறாங்க. பூரா டிக்கெட் எடுத்து போறது குறையுன்னு சொல்றாங்க. பூரா கேட்டை லாக் பண்ணுங்க. நீங்க லாக் லாக் பண்ணுங்க. லாக் பண்ண அங்க போய் நீங்க லாக் பண்ண மூடி மூடி போயிருக்காங்க. அந்த கேட்டை பூட்டிட்டு அப்படியே வாங்க. கேட்டை பூட்டிட்டு வாங்க. யாரும் யாரும் மேல கட்டி போக யாரா இருந்தாலும் உள்ள கட்டி போங்க. நீங்க கேட்டை பூட்டிட்டு வந்து வாங்க. கேட்டை பூட்டிட்டு வாங்க.
என்ன வேணும்னாலும் நடைபெறக்கூடிய திருத்தலமாக இது வந்து விளங்குது. இது வந்து வைகை ஆற்றங்கரையில இருக்கு. பாருங்க, மக்கள் எவ்வளவு கூட்டம் கூட்டமா வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு.
எல்லாருக்கும் உங்களை தான் ஆ மதுரை வில்லாபுரம்.
நீங்க எந்த ஊருண்ணா? மதுரை தானுங்களா? சரி, நீங்க குரு பெயர்ச்சிக்கு போலையா சாமி தரிசனம் பண்ண?
நான் சாமி போகல.
போயிட்டு வாங்கண்ணா, நல்லதே நடக்கும்.
ம்
ஆனா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நீங்களே போயிட்டு வாங்க.
மேடம் எப்போ வரும்? எப்போ வரும்? மணிக்கு எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு வரும். எட்டு மணிக்கு வரும்.
எட்டு மணிக்கு.
இப்ப நைட்டு தானே சார்? நைட்டு எட்டு மணி. தமிழ் ஒலி. ஆ, தமிழ் ஒலி நல்லா இருக்கு. பட் ஆனா காசு தானே. ஒரு நாளைக்கு வருமானம் எவ்வளவு வரும்? குரு பகவான் பத்தி சொல்லணும்னா அவருக்கு வந்து இன்னொரு பேருன்னு ஒண்ணு இருக்குங்க. அவருக்கு பேரு தான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அவர்கள் வந்து தேவர்களுக்கெல்லாம் குரு அப்படின்னு சொல்லவர் தான் குரு பகவான். இவர் வந்து நவகிரகங்கள்ல வந்து அஞ்சாவது கிரகம், அதாவது வியாழன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து நான்கு வேதங்களையும் படித்தது மட்டுமல்லாமல் அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உடையவர். இவர் வந்து யார் அப்படின்னா, அதாவது Okay okay. அதாவது சப்தரிஷிகள் ஒருவரான ஆஹ், ஒரு முனிவரோட மகன் தான் வந்து யாருன்னா குரு பகவான். இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஆஹ், தேவர்களுக்கெல்லாம் அருள் புரியுது மட்டும் இல்லாம குரு பார்க்க கோடி நன்மை தரும் அப்படின்னு அந்த ஒரு பழமொழிக்கு இணங்க இவர் வந்து ஒரு நாடகம் ஒண்ணு நடத்துறாரு. என்ன நாடகம் அப்படின்னு பார்த்தா, தன்னோட குரு, நான் அவர் தான் குரு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சீடர் தான் வந்து யாருன்னா சந்திரன். அந்த சந்திரன் என்ன பண்ணுவாருன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான அறுபத்தி நான்கு கலைகள் நான்கு வேதங்களையும் வந்து கற்று தேர்ந்தவர். அதுல கத்துக்கிட்டாரோ என்னமோ அவருக்கு ஆணவம் வந்துருங்க. அந்த ஆணவத்துல என்ன பண்ணுவாரு, நான் தான் தேவர்களுக்கெல்லாம் தேவர், நான் தான் குருவுக்கெல்லாம் குரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்தோடய திரிவாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட குரு பகவான் அமைதியா இருப்பார். சரி, இவரை இவன் வந்து ரொம்ப ஆணவத்துல ஆடுறாப்ல, இவருக்கு வந்து நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறனால என்ன பண்ணுவாருன்னா, சந்திரன் வந்துட்டு போ, நீ போ, பூமிக்கு போயிட்டு ஒரு குழந்தையோட ஜாதகத்தை வந்து கணி, அந்த ஜாதகத்தை நீ சரியா கணிச்சிட்டீன்னா நான் வந்து உன்னை ஒத்துக்கிறேன், நீ வந்து குருக்கெல்லாம் குருன்னே நான் ஏத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இவர் வந்து சோதிச்சு பாப்பாப்ல
அப்பா குற்றப்பிரிவு டீம் அப்படியே ஏரியால மூவ் பண்ணுங்கப்பா. ஏரியால பாருங்க, சந்தேகப்பட முடியாது யார் இருந்தாலும் சரி அவங்கள பாருங்க, செக் பண்ணுங்க, விசாரிங்க. ஏன்னா இருட்டாறு நேரம் ஆயிடுச்சு.
வருவாரு. அந்த சோதனையில வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு குழந்தையோட ஜாதகத்தை வந்து சந்திரன் கணிப்பாரு.
ஓகே, இந்த டூ வீலர் பண்ற அப்புறம் அலர்ட் பண்ணுங்க, ஏரியால மூவ் பண்ண சொல்லுங்க.
சந்திரன் கணிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த குழந்தை வந்து ஒரு வயசு அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து பாம்பு கடிச்சு இறந்துரும் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த ஜாதகத்தை வந்து கணிப்பாரு.
மைக்கில கூப்பிட்டு கேளுப்பா, டூ வீலர் பண்றவங்க எங்க இருக்காங்க, என்ன லொகேஷன் கேளுங்க.
சரின்னு சரி கணிச்சிட்டாரு.
வாங்க, ஃபீல் பண்ணல.
அந்த ஒரு வயசு வந்து நிறைவடையுது. அந்த ஒரு வயசு சில நாட்கள் மட்டுமே அந்த குழந்தை வந்து உயிரோட இருக்கும்.
இன்னொரு ஒரு ஒன் ஹவர் வேலை பார்த்தோம்னா சரியா போயிடும்.
அப்படி இருக்கும்போது குரு பகவான் வந்து வான ரீதியா வந்து உலா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனே வா நீயும் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாரு.
கூட்டம் குறைச்சிடும். ஒரு மணி நேரம் முக்கியமான வேலை போறது.
அப்படி அழைச்சிட்டு போகும்போதுதான் சந்திரன் வந்து நீ நில்லுப்பா, அந்த குழந்தை இங்கதான் இருக்கு பாப்போம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க ரெண்டு பேரும்.
வர சொல்லுங்க. ஐம்பது ரூபாய் டிக்கெட்ல ஃப்ரீயா தரிசனம் பண்ணலாம்.
ஒரு வயசு ஆயிடுச்சு இல்லையா, அந்த பாம்பு கரெக்டா வருது தொட்டில்ல. அந்த தொட்டில்ல வரும்போது அந்த குழந்தைய என்ன பண்றது, தீண்டுறதுக்காக தீண்டுறதுக்காக அந்த குழந்தைய நோக்கி வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த தொட்டிலோட சிறு சிறு ஓட்டைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டைகளை வந்து என்ன பண்ணும்னா அந்த பாம்பு போய் தலை மாட்டிக்கும்.
நம்ம கொடுக்கறது எல்லாமே வந்து தெய்வத்துக்கு தான் கொடுக்குறோம். அதனால வந்து வாங்கி தரிசனம் டிக்கெட் வாங்குங்க, டிக்கெட் வாங்கி தரிசனம் பண்ணுங்க.
அந்த மாட்டிக்கிட்டனால என்ன பண்ணும்னா அந்த குழந்தை நம்மளை நோக்கி ஏதோ ஒண்ணு பளபளன்னு வருது, அதை புடிச்சு நம்ம விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ரொம்ப தொட்டில வந்து வேகமா அசைக்கும்.
பின்னாடி வர்றவங்க நிக்கிறவங்க யாருன்னு பாருங்க.
விளையாடுற நோக்குல வேகமா அசையும் போது இன்னொரு அந்த தொட்டியோட மரத்தோட கிளையில போய் அந்த பாம்பு வந்து நல்லா மாட்டிக்கும். அப்படி மாட்டும் போது என்ன பண்ணுவோமா, அந்த பாம்பு வந்து நல்லா மாட்டு மாட்டி வெளில வர முடியாம இருக்கும்போது அந்த பாம்பு இறந்துரும். சந்திரன்ட்ட கேட்பாரு, என்னப்பா சரியா தானே நீ ஜாதகத்தை கணிச்சா, அப்புறம் எப்படி வந்து இந்த குழந்தை சாகாம என்ன உயிரோட இருக்கு அப்படின்னு. அதுதான் வந்து எனக்கும் தெரியலன்னு மறுபடியும் வந்து அந்த ஜாதகத்தை வந்து மறுபடியும் கணிப்பாரு சந்திரன்.
காவல்துறை பணி வந்து கடினமான பணி.
அப்படி கணிக்கும் போதுதான் என்ன பண்ணுவோம்னா எல்லாமே கரெக்டா தானே இருக்கு, அந்த ஜாதகத்துல குருவோட பார்வை கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கும் போதுதான் குரு பகவான் சொல்லுவாரு, குரு பார்வை இல்லைன்னாலும் நான் தான் அவரை நேர்லயே பாக்குறேனேப்பா அந்த குழந்தைய, அப்புறம் எப்படி அந்த குழந்தைய வந்து பாம்பு தீண்டும் அப்படின்னு சொன்னோன்னா அப்பதான் தெரியுது குரு பார்க்க கோடி நன்மை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமொழியில இருந்து தெரியுது.
மதியத்துல இருந்து நம்ம டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கேன். கஷ்டம் கஷ்டம் கஷ்டமா வந்து இன்னொரு இன்னொரு ஒரு மணி நேரம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து பக்தர்களை சாமி பார்த்து அனுப்பி விட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும்.
இது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய நல்லது செய்வாரு.
பாருங்க, அந்த ரோட்ல போறவங்க வந்து கொஞ்சம் வந்து
சார் வணக்கம் சார், நீங்க எந்த ஊரு?
நாங்கள் கருப்பாயூரணி.
ஓகே சார், இங்க எத்தனை வருஷமா இது சொந்த ஊர் தானுங்களா?
நான் இங்கே ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வராங்க குருவித்துறைக்கு.
ஓகே ஓகே சார்.
தொடர்ந்து இது வரைக்கும் ஏழாவது ஆண்டு நாங்கள் தொடர்ச்சியாக குருவித்துறைக்கு குரு பயிற்சி அன்னைக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கோம்.
ஆ ஓகே சார், இந்த குரு பெயர்ச்சி வந்து எதனால வந்து நடக்குதுன்னு சொல்ல முடியுங்களா?
அது முழுசாக விளக்கம் சொல்கிற அளவுக்கு நேரம் இல்லை.
ஓகே ஓகே சார், எந்த ராசில இருந்து எந்த ராசிக்கு போகுது, இதனால அந்த ராசிக்கு வந்து என்ன நல்லது நடக்கும்னு எதுவும் தெரியும்?
அதுக்கு இன்றைய தினம் மாற இருக்கின்றது.
ஆ ஆ ஓகே
ஒவ்வொரு ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை அவரை இன்னைக்கு உலக பிரசித்தி பெற்ற குருவித்துறையில் இருக்கின்ற எழுந்திருக்கின்ற இந்த குரு பகவானை தரிசிப்பது மூலம் ஒரு ஒரு இந்து குடிமகனுக்கும் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுகிறது.
ஓகே
இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற இன்மைகளும் நன்மைகளும் இங்கே வந்தால் சாந்தமடையும். இதன் மூலம் நம் குடும்ப விருட்சமடையும். அடுத்த ஆண்டு இந்த குரு பயிற்சி தினத்தன்று இங்கே வந்து நம்ம அனைவரும் பூஜித்தால் மீண்டும் மீண்டும் குடும்ப வளர்ச்சி அடையும், இந்த தேசம் மகிழ்ச்சி அடையும். இந்த தேசத்தில் வாழ்கின்ற உயிரினங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள் ஆசையோடு நன்மையோடு வாழ்வதற்கு இந்த குரு பகவான் வழிவிடுவார் என்ற நம்பிக்கையில் நாங்களும் ஆண்டுதோறும் குடும்பத்தோடு நண்பர்களோடு வந்து கலந்து கொள்வோம்.
ஓகேங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இந்த குருஸ்தலம்னு சொல்றீங்களா, இது இது வந்து எப்படி பெயர் பெற்றது? மக்கள் மனதுல வந்து எப்படி எல்லா இடத்துலயும் கேட்டு பார்த்தா இந்த குருஸ்தலம்னு சொல்றாங்களே, அப்படி பெயர் பெற காரணம் வந்து ஏதாவது தெரியுங்களா? அதாவது இந்த குருஸ்தலம் வந்து பெயர் பெற காரணம் என்ன, இதோட சிறப்புகள் அப்படின்னு சொன்னா என்னென்ன?
குருவித்துறை என்பது குரு பகவான் எழுந்தருளி இந்த வைகை ஆற்றில் கரையிலே மக்களுக்கு அருள் வாய்த்து கொண்டிருக்கின்றார் என்பதன் மூலம் தென் தமிழகத்தின் ஒரு முக்கியமான புனித ஸ்தலம் குருவித்துறை என்பது எல்லாரும் கருதப்படக்கூடியது.
ஆ
இதில் நிறைய வரலாற்றுகள் இருக்கின்றன.
ஓ
வரலாற்று ஆய்வாளர்கள் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்வது இது காட்டிலும் சிறப்பாக இருக்கும்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. உங்க பேருங்க? பாஸ்கரன். சொந்த ஊரே மதுரை தானுங்களா?
சொந்த ஊர் மதுரை.
குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம்லாம் பண்றி பண்ணிருக்கீங்களா இல்ல இனிமேதான் பார்க்கணுங்களா?
பரிகாரம் பண்ணுறதை விட என்னை அழைத்து வந்தது எங்களுடைய மாவட்ட தலைவர்.
ஆ ஆ
தொடர்ந்து நான் வந்துட்டு இருக்கிறேன். நல்லது நடக்கிறது, நடக்கும், நடக்குது,
நல்லது நடக்குங்க ஐயா, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். உங்களால எனக்கு இன்னைக்கு நல்லது நடந்திருக்கு.
நல்லது நடக்கிறது.
உங்களால க- சந்திச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒரு திருப்தியாக இருக்குது, மன அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாங்கய்யா. சரிங்க, உங்க பேருங்க ஐயா? கால் பண்ணீங்களா? சொந்த ஊர் மதுரை தானுங்களா?
ஏன் மதுரை
எப்ப எத்தனை மணிக்கு இந்த குருஸ்தலம் வந்து வந்திருக்கீங்க?
எத்தனை இங்கே வந்து நான் ஒரு முப்பது முறை தான் வந்திருக்கேன்.
எத்தனை முறை வந்திருக்கீங்க? ஓகே ஓகேங்க சார்.